நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் எனக்கு இருக்கிற சந்தேகம் கிளியர் ஆகணும் அப்படிங்கறதுக்காக தாங்க. நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டேங்க, யார்கிட்ட இருந்தும் எனக்கு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் வந்து கிடைக்கலீங்க. எனக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேத்துக்கு இந்த சந்தேகம் இருக்குங்க. அது என்னதுன்னா திருவண்ணாமலையை பத்திங்க. நாம வந்து திருவண்ணாமலைன்னு சொல்றோம், ஆனா தெலுங்கு மக்கள் அருணாச்சலம்னு சொல்றாங்க. நாம வந்து அண்ணாமலையார் கோயில் அப்படின்னு சொல்றோம், ஆனா தெலுங்கு மக்கள் அருணாச்சலேஸ்வரர் கோயில்னு சொல்றாங்கன்னு நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலையார் கோயில்ல போர்டு எல்லாமே அருணாச்சலேஸ்வரர்னு மாத்தி இருக்கிறாங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதுல என்ன சந்தேகம் எனக்கு அப்படின்னா, திருவாசகத்தையும் திருப்புகழையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, திருவாசகத்துல மாணிக்கவாசகர் அண்ணாமலையம் அண்ணா போற்றி அப்படிங்கிறாருங்க. அதுவே திருப்புகழ்ல அருணகிரிநாதர் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேன்னு குறிப்பிடுறாருங்க. திருவாசகத்துல மாணிக்கவாசகர் அண்ணாமலைனும் திருப்புகழ்ல அருணகிரிநாதர் அருணாச்சலம்னு குறிப்பிடுறாருங்க. அண்ணாமலை தான் தமிழ் சொல், அருணாச்சலம் அப்படிங்கறது வடமொழி இல்லைன்னா தெலுங்கு மொழி அப்படின்னு வச்சுக்கிட்டா ஏன் அருணகிரிநாதர் திருப்புகழ்ல ஆதி அருணாச்சலம் அப்படின்னு குறிப்பிடுறாருன்னு தெரியலீங்க. இதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களும் அதை தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேரும் பண்ணுங்க. அப்பதான் இதுக்கான ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் நமக்கு கிடைக்குங்க.